தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் கதைகளில் பக்த பக்காத் திருடன் என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். இந்த கதையை பேரறிஞரே தான் நேரில் பார்க்குற மாதிரி, தான் கண்டது மாதிரி கதை எழுதியிருக்கிறார். இப்ப இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லும்போது நான் நான் என்று பயன்படுத்தி சொல்வேன். ஏனென்றால் கதை நான் சொல்வதாகவே அமைந்திருக்கிறது. நான் பஸ் ஏறி பஸ்ல போயிட்டே இருக்கிறேன். பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட எதேச்சா கேட்டேன், ஏன்பா என்ன ஊர் இது அப்படின்னு கேட்டேன். கல்யாணமா, எங்ககிட்ட 4000 டிசைன்ல வேட்டி இருக்கு, 6000 டிசைன்ல புடவை இருக்கு, இன்னும் லட்சக்கணக்கான டிசைன்ல அங்கவஸ்திரம் எல்லாம் இருக்குது, உனக்கு என்ன வேணும் எங்க கிட்ட வாங்க, பெரிய கருப்பண்ணன் செட்டி அண்ட் கோ ஜவுளி ஹால் அப்படின்னு எழுதியிருந்தது அப்படின்னு பேச ஆரம்பிச்சார். என்னடா இவரு நம்ம ஊர் பேரை கேட்டா என்னென்னமோ பேசுறாரு அப்படின்னு பயந்துகிட்டு நான் அவர்கிட்ட மறுபடி கேட்டேன், ஐயா போதும் நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு. ஏன்னா தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாருன்னா அவரு மூச்சை அடிச்சிடுவார் போல இருக்கு, அந்த மாதிரி பேசிக்கிட்டே போறார். அவர் பாட்டு கட்ட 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 கட்டன்னு அடுக்கிறார். சரி நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க, நான் கேட்டது என்ன ஊர் அப்படின்னு தான் கேட்டேன். அப்படிங்களா, நீங்க என்ன ஊர் போகணும்னு சொல்லி ஏற்கனவே பேசிட்டு இருந்தீங்க, திருவாரூர் தானே போகணும்னு சொன்னீங்க, இதாங்க திருவாரூர் அப்படின்னோடனே நான் அவசர அவசரமா இறங்கலான்னு எழுந்திருச்சேன். அவசர அவசரமா நான் தான் இறங்கலாம்னு நினைச்சேனே தவிர என்ன அங்க இருக்கிற கூட்டம் வெளியில தள்ளி கீழே கொண்டு வந்து தள்ளி விட்டுடுச்சு. இன்னைக்கு கூட பாருங்க, நிறைய பஸ்ல ஏறும்போது மட்டும் வாங்க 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 வாங்கன்னு ஏத்துவாங்க. ஆனா இறங்கும் போது பாருங்க, புடிச்சு தள்ளி விடாத குறையா இறக்கி விடுவாங்க. அதே மாதிரி தான் அன்னைக்கு எனக்கும் புடிச்சு கீழே தள்ளி விட்ட மாதிரி, யாரோ புடிச்சு கூட்டத்துல தள்ளி விட்ட மாதிரி இறங்கினேன். ஏன்னா ஊரெல்லாம் ஒரே கூட்டம், எங்க பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கோலம்தான். ஏன் தியாகராஜர் தேர், ஆழி தேர், அந்த தேரோட்டத்துக்கான ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஊர்ல அன்னைக்கு கூடியிருக்கிறாங்க. ஆனா அந்த தேரை விட பெருசா புகழா பேசப்படக்கூடியது சொர்ண ஹால். இதை பத்தி தான் எல்லாம் பேசுறாங்க. அந்த கடை எங்க இருக்கு? சௌந்தர்ய மஹால். இந்த ஜவுளி கடை, சௌந்தர்ய மஹால் ஜவுளி கடை எங்க இருக்குன்னா அதே திருவாரூர்ல தான் இருக்கு. அந்த பெரிய கருப்பண்ணன் செட்டி அண்ட் கோ ஜவுளி கடை இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் சௌந்தர்ய மஹால். எங்க பார்த்தாலும் விளம்பரம் தான், விளம்பரம் தான். நானே ஒரு இடத்துல நின்னு அந்த விளம்பரத்தை படிச்சு பார்த்தேன்.
ராஜகுமாரி பார்டர், மும்தாஜ் மஹால் முந்தி, மங்கம்மா சபா ஓரம் போட்ட நவநாகரிக சேலைகள் வேண்டுமானால் எங்கள் சௌந்தரிய மகாலுக்கு ஒரு முறை விஜயம் செய்யுங்கள். பெரிய கருப்பண்ணன் செட்டி அண்ட் கோ, ஜவுளி ஹால், திருவாரூர். அப்படியே ஆண்களுக்கு எழுதியிருக்கு விளம்பரம். ஜெய்ஹிந்த் வேட்டி, சுதந்திர பாரத் அங்கவஸ்திரம், சுபாஷ் போஸ் துண்டு, திலகர் துப்பட்டா, நவநாகரிக மைனர்களே எங்களிடம் கிடைக்கும் சௌந்தரிய மஹால் ஜவுளி ஹால் அப்படின்னு எழுதியிருக்கு. எங்க பார்த்தாலும் விளம்பரம். அது என்னமோ அவரோட விளம்பரம் இல்லாத ஒரு செவுரு, அழகில்லாத ஒரு செவுரு மாதிரியே என் பார்வையில அந்த ஊர்ல பட்டுச்சு. எங்க தேடி விளம்பரம், விளம்பரம், விளம்பரம். கோயிலுக்குள் ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள். உள்ள போய் பார்த்தா அங்கேயும் அதே விளம்பரங்கள் தான். விளம்பரம் மட்டுமா இருந்தது? நாங்க ஒரு ஷோ ஹாலே பார்த்தேன். அதாவது சின்னதா ஒரு ஷோரூம் போட்டு வச்சிருக்கிறாங்க. வகை வகையான புடவைகள், வேட்டிகள், அங்கவஸ்திரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அங்க வரவங்க எல்லாம் தியாகராஜர் சாமியை பாக்குறாங்களோ இல்லையோ, அங்க வரவங்க கண்டிப்பா பெரிய கருப்பண்ண கடையினுடைய விளம்பரத்தை கூர்ந்து பாக்குறாங்க. அதுவும் அங்க இருக்கிற பெண்கள், இன்னைக்கு பாரு, சிரிச்சாவது சரி அழுதாவது சரி, நான் எப்படியாவது சாதிச்சு காட்டுறேன், அந்த பச்சை கலர் பார்டர் போட்ட புடவையை நான் எடுக்காம விடுறது இல்லை, இன்னைக்கே போய் என் வீட்டுக்கார்ட்ட வைக்கிறேன் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சில பெண்கள் இப்படி போயிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை தேர் அசைஞ்சு வருது. நானும் அந்த அழகை பார்க்கணும்னு தானே போயிட்டு இருந்தேன். அந்த ரதம் மிகப்பெரிய ரதமாச்சே, அது எப்படி ஆடி அசைஞ்சு வருது அப்படின்னு பார்க்க போயிருந்தேன். போயிருந்தா தேர் நல்லா வந்தது. வந்த தேர் திடீர்னு ஒரு இடத்துல நின்னு போச்சு. அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்டேன், என்னங்க தேர் நின்னு போச்சு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அதுவா, இவர் வந்து பெரிய கருப்பண்ணன் இருக்கிறாரே, மிகப்பெரிய பக்திமான், இந்த கோயிலுக்காக எவ்வளவு செஞ்சிருக்கிறார், எவ்வளவு வழங்கி இருக்கிறார் உங்களுக்கு தெரியுமா? அதனால்தான் தியாகராஜரே அருள் கொண்டு இவரே கடையாண்ட வரும்போது நின்னுடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து போயிட்டாங்க. அப்புறமேட்டு அங்க ஒரு பையன் இளைஞனா இருந்தான். அவனை பார்த்து கேட்டேன், ஏண்டா தம்பி என்னப்பா இது தேர் இங்க நின்னுடுச்சே நீ அப்படின்னு. அதுவாங்க, அதெல்லாம் ஒரு ஹம்பக், சும்மா இருங்க, காலம் எப்படி இருக்குது தெரியுமா, எல்லாம் விளம்பரங்க விளம்பரம், ஊர்ல எங்க பார்த்தாலும் பார்த்திருப்பீங்களே, ஒரு இடம் விடாம பெரிய கருப்பண்ணன் செட்டி சௌந்தரிய மஹால் விளம்பரம், அதனாலதாங்க இங்க வந்து நின்னு இருக்கு, எல்லாம் இவரு கொடுக்குற காசுங்க காசு கச்சேரிக்கு மட்டும் 5000 தனியா கொடுத்துருக்கிறாருங்க. சும்மா ஒன்றும் இல்லை. பாட்டு கச்சேரியா, பாட்டு கச்சேரிக்கு பெரிய சினிமா பிரபலமா, நாட்டு கச்சேரிக்கு 7-8 பட்டம் வாங்கின பிரபலமா அவங்கெல்லாம் வராங்க. இது இல்லாம முக்கியமான விஷயம், முன்னாடியே ஒரு வாரம் முன்னாடியே வந்து அவர் வீட்டுல தங்கி இருக்கணுமா, இது ஒரு ரகசிய ஒப்பந்தமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் வெறு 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 வெறுன்னு போயினே இருந்துட்டாரு, போயினே இருந்துட்டாரு. பார்த்தா அவர் சொன்ன மாதிரி தேர் அங்கேயே நிக்குது. இன்னைக்கு சாயந்தரம் கச்சேரி. சரி, இவ்வளோ ஒரு பிரபலமான பாடகரும் நடனக்காரவங்களும் வராங்களே, நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் காத்துன்னு இருந்தேன். காத்துட்டு இருந்தா 6 மணிக்கு பாட்டு கச்சேரி. திடீர்னு ஒரு அறிவிப்பு வருது. இப்ப பாருங்க, இதுல கூட ஒரு வியாபார நுணுக்கம் மறைஞ்சிருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த 2 நிமிஷம் ஒரு தம்பி கிட்ட பேசணும்ல, ஒரு இளைஞர்கிட்ட, அதனால என்னையும் அப்படிதாங்க நினைக்க தோணுது. என்னன்னா, அந்த பாட்டு கச்சேரி 6 மணிக்கு இல்ல 10 மணிக்குன்னு ஒரு விளம்பரம். உடனே மக்கள் கூட்டம்லாம் அப்படி அப்படியே கலையுது. எங்க கலையிறாங்க? எல்லாம் பஸ் கிடைக்கிற பஸ்ல ஏறி அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் சாப்பிட்டு தெம்பா வராங்க. திருப்பி எல்லாம் எவ்வளோ வேகமா போக முடியுமோ அவ்வளோ வேகமா போயிட்டு அவ்வளோ வேகமா திரும்பவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுல பஸ் தொழிலுக்கும் ஒரு லாபம் இருக்கு அப்படின்னு என்ன நினைக்க வச்சுட்டான் அந்த வாலிபன். இப்படி இருக்கும்போது அங்க பாட்டு கச்சேரி வந்து பார்த்தா என்ன அதே அருமையான ஒரு கச்சேரி நடந்துட்டு இருக்கு. ஆனா சில பேர் பாட்டை கேட்டாங்க, நிறைய பேர் பார்த்து ரசிச்சாங்க. யார? பாட்டு பாட வந்தவங்களும் நடனம் ஆட வந்தவங்களையும் பார்க்கறதுக்காக வந்த கூட்டம் தான் ஒரு பெரும் கூட்டமே இருந்தது. இப்படி ஒரு சூழ்நிலை நடந்து பாட்டு கச்சேரி இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சத்தம், திருடன் திருடன் திருடன், திருட்டு போயிடுச்சு திருட்டு போயிடுச்சுன்னு. என்னடா திருடன் என்னடா திருட்டு போச்சுன்னு பார்த்தா கூட்டம் அங்கேயும் இங்கேயும் அலமோதி ஓடுது. என்ன எங்க ஓடுது கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கூட்டத்தோட நிதானமா போறேன். ஏன்னா தகவல் வேணும் இல்லையா, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுமே. இந்த ஊருக்கு வந்ததுல இருந்தே ஒரே புதிரா இருக்கு. யாரை கேட்டாலும் நம்ம சௌந்தரிய மகால் விளம்பரத்தை பத்தி தான் பேசுறாங்க, யாரை கேட்டாலும் நம்ம செட்டியாரை பத்தி தான் பேசுறாங்க, பெரிய கருப்பண்ண செட்டியாரை பத்தி தான் பேசுறாங்க, யாரை கேட்டாலும் அந்த துணியினுடைய டிசைன்களை பத்தி தான் பேசுறாங்க. இங்க திருவாரூர்ல தியாகராஜருக்கு திருவிழாவா இல்ல சௌந்தரிய மஹால்ல திருவிழாவா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இல்ல இருக்கு. நின்னு நிதானமா கேட்போமே அப்படின்னு நின்னு கேட்டு என்னன்னா, சௌந்தரிய மஹால்ல யாரோ நுழைஞ்சிட்டானா, அவனுக்கு வேண்டிய வந்து விலை உயர்ந்த ஆடைகள்லாம் ட்ரெஸ் எல்லாம் 3 கார்ல ஏத்திக்கிட்டு சிட்டா பறந்துட்டானா. போனவன் சும்மா இல்ல, ரொக்கம் 50,000 எடுத்துட்டான்.
அக்கௌண்ட் நோட்டை கொளுத்திட்டான். இதுதான் ஊர் மக்கள் எல்லாம் பேச்சு. இப்படி பரபரப்பா எல்லாம் வந்து இந்த பேச்சு பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அட பாவமே, கோயிலுக்கு இவ்வளோலாம் செஞ்சிருக்கிறாரு, இவருடையதா வந்து திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே நான் நடக்கையில காலையில பார்த்தனே அந்த இளைஞனை மறுபடியும் பாக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. தம்பி நில்லுப்பா, என்ன திருடு போயிடுச்சுன்றாங்க, கொளுத்திட்டாங்கன்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்னன்னு சொல்லுப்பா, சொல்லிட்டு போப்பா, நீ கொஞ்சம் விளக்கமா சொல்லுவ. அது வாங்க, எல்லாம் வழக்கம் போல ஒரு நாடகம் தான், சும்மாவா? 21,000 ரூபாய் இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல நோட்டீஸ் வந்திருக்கு அவருக்கு கட்ட சொல்லி, அதை மறைக்க தான் இப்படி ஒரு நாடகம். திருடுறவன் ட்ரெஸ்ஸை எடுக்கிறான் ரைட்டு, பணத்தை எடுக்கிறான் சரி, அவனுக்கும் அக்கௌண்ட்ஸ் நோட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அக்கௌண்ட்ஸ் நோட்டு எதுக்கு அவன் கொளுத்தணும்? எல்லாம் வந்து ஒரு நாடகங்க. நீங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்படிதாங்க வந்து நடந்தது. வேற ஒரு பிரச்சனையில மாட்டும் போது இந்த மாதிரிதான் எது எதையோ வந்து சமாளிச்சு அந்த பிரச்சனையில வெளியில வந்தாரு. இப்ப இன்கம் டேக்ஸ் பிரச்சனை. மக்களே, கதையை கேட்டுட்டு இருக்கிறீங்க, ஆனா இன்னும் 21,000 ரூபாய்க்கு ஒரு திருட்டான்ட்டு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1950களிலே எழுதிய கதை இது. அதனால அந்த நேரத்துல 21,000 ரூபாய் மிகப்பெரிய ஒரு தொகை. அந்த வரியை மறைப்பதற்காக அவர் வந்து ஒரு நாடகம் போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போறவன் சும்மா போல புலம்பிக்கிட்டே போட்டான். விளக்க மாத்துக்கு பட்டு கொஞ்சமா பக்கா திருடனுக்கு பக்தன்னு பேரான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போயிட்டே இருந்தான் அவன் பாட்டுன்னு. அது மட்டும் என் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. நான் அந்த நினைப்போடையே போனேன். போயிட்டு ரயில்ல ஏறினேன். அன்னைக்கு கிடைக்கக்கூடிய ரயில்ல ஊர் பயணம் திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரயில் ஏறினேன். ரயில் ஏறும்போது எனக்கும் அதே தான் சொல்ல தோணுச்சு, பக்த பக்கா திருடன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அதை சொல்ல தோணுச்சு. அப்படி அந்த நினைவோட என்னோட பயணம் முடிஞ்சுது. என்னங்க, நான் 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 அந்த சூழ்நிலையில் இல்லை, ஆனால் அந்த கதையை நானாக இருந்துதான் அந்த இடத்தில் சொல்ல வேண்டி இருக்கிறது. ஆனா இந்த கதையெல்லாம் நீங்க கேட்ட உடனே பேரறிஞர் அண்ணா காலத்திலே ஒரு டைம் டிராவல் மிஷின் இருந்தது போல இருக்கு, அவர் இந்த காலத்துல இருக்கிற மனுஷங்களை வந்து இப்படி படம் பிடிச்சு காட்டி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால நினைக்கலாம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பக்தி அப்பயும் அப்படிதான் இருக்கு, இப்பயும் அப்படிதான் இருக்கு. செல்வ சீமான்கள் தவறான வழியில பணம் சேமிக்கிறவங்க சரியான வழியில சேர்த்து இருந்தா உழைத்து பரவாயில்ல, தவறான வழியில ஏழைகளினுடைய உழைப்பை சுரண்டிய பணம் இப்படிப்பட்ட சேர்க்கக்கூடியவங்க கோயில்களுக்கு வாரி வாரி கொடுக்குறாங்க. அவர் பெரிய சீமான்னும், அவர் ஒரு பெரிய பக்தர் அப்படின்னும், அவர் ஒரு பெரிய கொடைவள்ளல் அப்படின்னும் மக்கள் வந்து பேசிக்கிறாங்க. இதுதானே இன்னைக்கும் நடக்குது. ஆனா உண்மையான பக்தி உள்ளவன் 100 ரூபாய் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்க முடியாம வெயில்லையோ அந்த கூட்ட நெரிச்சல்லையும் கால் கடத்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் நின்று அந்த சாமியை தரிசனம் ஒரு வினாடி தானே தரிசிக்கிறான். ஆனா இப்படி இருக்கிறவருக்கு சாமி நேரடியாவே பல தரிசனங்களை பல மணி நேரம் காட்சி தராரு இல்லைங்களா? பாருங்க பக்தி எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. உண்மையாக இருப்பதும் பொய் சொல்லாமல் இருப்பதும் நேர்மையாக இருப்பதும் தானங்க பக்திக்கு அழகு. அப்படிதானே பக்தி இருந்திருக்கணும்.